ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அறுகுநுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய். அறுகுநுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய். அருமதலை குதலை மொழி தனி நுருகி அவருடைய அருமதலை குதலை மொழி தனி நுருகி அவருடைய ஆயி தாதையார் மாயமோகமாய். அருமையினில் அருமையிட மொழுமொழன உடல் வளர அருமையினில் அருமையிட மொழுமொழன உடல் வளர ஆளுமேளமாய் பாலரூபமாய் அவர் ஒரு பெரியோராய் அவர் ஒரு பெரியோராய். அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாறுமாய். அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாறுமாய். விழுசுவரை அறிவயர்கள் படுகுழியை நிலைமையென விழுசுவரை அறிவயர்கள் படுகுழியை நிலைமையென வீடு வாசலாய் மாட கூடமாய் வீடு வாசலாய் மாட கூடமாய். அணுவளவு தவிடுமிக பிதிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய். அணுவளவு தவிடுமிக பிதிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய். அவியுறு சுடர் போலே அவியுறு சுடர் போலே. வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படையனும் அளவில் மேலே வீடுகேள் கீழே வீடுகேள். வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படையனும் அளவில் மேலே வீடுகேள் கீழே வீடுகேள். திடுதிடன நுழைவதன் முன் எதிர் முழுகி அவர்களோடு திடுதிடன நுழைவதன் முன் எதிர் முழுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய். விறகினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாயிட. விறகினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாயிட. விதிதனை நினையாதே விதிதனை நினையாதே. மினுகு மினுகெனும் உடல மர முருகி நெகிழ் உறவும் வீணர் சேவையே ஊனு பாவியாய். மினுகு மினுகெனும் உடல மர முருகி நெகிழ் உறவும் வீணர் சேவையே ஊனு பாவியாய். மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனில் வர் மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனில் வர் மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனில் வரும். வார்கள் போகுவார் காணுமோயன வார்கள் போகுவார் காணுமோயன.
விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன மேளமே சொலாய் ஆழிவாயராய் மேளமே சொலாய் ஆழிவாயராய் மிடையுற வருநாளில். பருமைகளும் உடுகி வர ஒரு பொருளும் நழுவ சில வாதமூது காமாலை சோகை நோய். வறுமைகளும் உடுகி வர ஒரு பொருளும் நழுவ சில வாதமூது காமாலை சோகை நோய். பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா பீழை சாரிடா ஈழை மேலிடா. வழவழன உமிழுமது கொழ கொழன ஒழுகி விழ வழவழன உமிழுமது கொழ கொழன ஒழுகி விழ வாடியூனலாம் நாடி பேதமாய் வாடியூனலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மனையவள் மனம் வேறாய். மருகமனை உருமவர்கள் நணுகு நணுகெனும் அளவில் மாதர்ச்சீயனா பாலர்ச்சீயனா. மருகமனை உருமவர்கள் நணுகு நணுகெனும் அளவில் மாதர்ச்சீயனா பாலர்ச்சீயனா. கனவுதனில் இரதமொடு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவென. கனவுதனில் இரதமொடு குதிரை வர நெறிய சுடுகாடுவாவென வீடு போவென. வலதழிய விறகழிய உரை குளறி விழி சொருகி வாயு மேலிட ஆவி போகும் நாள். வலதழிய விறகழிய உரை குளறி விழி சொருகி வாயு மேலிட ஆவி போகும் நாள். மனிதர்கள் பல பேச மனிதர்கள் பல பேச இறுதியதொடருதியன உறைவின் முறை கதறியழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா. இறுதியதொடருதியன உறவின் முறை கதறியழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா. எனதுடைமை எனதடிமை எனும் அறிவு சிறிதுமர எனதுடைமை எனதடி எனும் அறிவு சிறிதுமர ஈமொலேலனா வாயையாவென ஈமொலேலனா வாயையாவென. இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய். இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய். எரிதனில் இடும் வாழ்வே எரிதனில் இடும் வாழ்வே இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியற இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுக மதனை அருள் இடைமருதில் இருகும் வகை பரமசுக மதனை அருள் இடைமருதில் ஏகநாயக லோகநாயக ஏகநாயக லோகநாயக இமயவர் பெருமாளே இமயவர் பெருமாளே.
பாடல் எண் ஐநூற்றி இருபத்தி மூன்று.
அருகு நுனி பனி அணைய திருவிடைமருதூர் திருப்புகழ். அருகு நுனி பனியணைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகி ஓர் பால ரூபமாய். அருகம்புல்லின் நுனியில் உள்ள பனி போல சிறிய துளி ஒன்று பெரியதான ஒரு உடலை அடைந்ததாகி ஒரு குழந்தை உருவம் கொண்டு வெளிவர, அருமதலை குதலை மொழி தனில் உருகி அவருடைய ஆயிதாதையர் மாயமோகமாய். அந்த அருமை குழந்தையின் மழலை மொழிகளில் கனிவு கொண்டு மனம் உருகி அவருடைய அந்த குழந்தையுடைய தாயும் தந்தையும் அதன் மீது மாய மோகமாய் பிரபஞ்ச மாயையின் வசப்பட்டு ஆசை பூண்டவராய், அருமையினில் அருமையிட முழுமொழென உடல் வளர ஆழமேளமாய் வால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய். அருமையிலும் அருமையாக வெகு வெகு அருமையாக அன்பு காட்டி வளர்க்க முழு முழு என்று உடலும் வளர ஆளும் மேளமாய் கவலையற்ற இன்ப வாழ்க்கையாளராய் இளம் பருவ உருவத்தை அடைந்து அவர் ஒரு பெரியவராகி அழகு பெரு நடையடைய கிரிதுபடு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாறுமாய். அழகு விளங்கும் நடையை கொண்டவராய் ஒய்யாரத்தை காட்டும் பேச்சுக்களில் பழகினவராய் உயிர் போல அருமை வாய்ந்த மனைவியாருடன் விழு சுவரை அறிவியர்கள் படுகுழியை நிலைமையென வீடு வாசலாய் மாடக்கூடமாய். விழப்போகின்ற சுவரை மாதர்கள் என்னும் பெரும் குழியை என்றும் நிலைத்திருக்கும் சுகமென எண்ணி வீடும் வாசலும் மாடமும் கூடமும் கட்டி அனுபவித்து அணு அளவு தவிடும் இக பிதிர விட மனம் இறுகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் அவியிரு சுடர் போலே.
அணு அளவு தவிடு கூட இக தாழே விழ தாழே விழுந்து சிதறக்கூடாதென மனம் அழுத்தமடைந்து ஆசைக்கு ஆளாகி ஊசியின் தன்மை பூண்டவராக அவிழ்ந்து போவதற்கு முன் ஒளிவிட்டு எரியும் சுடர் தீபம் போல பின்வரும் கேடு தெரியாது மகிழ்ந்திருந்து வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படை எனும் அளவில் மேலை வீடு கேள் கீழே வீடு கேள். சுத்த தரித்திரன் ஒருவனோ ஒரு தவ புருஷனோ அமுது படையுங்கள் என்று கேட்டவுடனே மேலை வீட்டுக்கு போய் கேள் கீழே வீட்டுக்கு போய் கேள் என சொல்லிக்கொண்டு திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய். திடுதிடென்று நடந்து போய் பிச்சை கேட்ட அவர் வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்பாகவே எதிரே வேகமாகச் சென்று அவர்கள் மேல் மிக கோபித்து நாய் போல மேலே பாய்ந்து விழுந்து விறகினோடு வரு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணையார் சொலே மேலதாயிட விதிதனை நினையாதே. தமது சாமர்த்தியத்தால் சேர்த்த பொருள்கள் வற்றிப்போவதற்கான பேச்சுக்களை பேசும் ஒரு வீணர்களின் பேச்சே நல்லது என மேற்கொள்ளப்பட்டதாகி வரப்போகும் விதியின் போக்கை சற்றும் யோசிக்காமலே மினுகு மினுகு எனும் உடலம் அறமுருகி நெகிழ்வுறவும் வீணர் சேவையே பூணு பாவியாய். மினுகு மினுகு என்று செழிப்புற்றிருந்த தேகம் முற்றும் வளைவுற்று நெகிழ்ச்சியடைந்து வீண் பொழுது போக்குபவர்களின் தரிசனத்தையே மேற்கொண்ட பாவியாகி மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனின் வருவார்கள் போகுவார் காணுமோ எனா. மறுபிறப்பு உண்டே, அம்மறுபிறப்பிலே துன்பம் நேரும் என அறவுரை கூறுபவரை விடும், உமது பேச்சை நிறுத்தும். விழலை அதனின் வருவார்கள் போகுவார், கோரைப்புல் போல தோன்றி மறைபவர்கள் மறுமை என்ற ஒன்றை காண்பார்களா என்ன என்று எதிர்த்து பேசியும் விடு துறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன மேளமே சொல யாழிவாயராய் மிடையுற வரு நாளில். பாசங்களை விட்ட துறவிகளாக உள்ள பெரியவர்களையும் வேதியர்களையும் வெடுவெடு என்று கடுமையாக பேசி தவில்வாத்தியம் போல பேரொலியுடன் இறைந்து பேசி யாழி போல திறந்த வாயினாய் மாதர்களுடன் கூடி காலம் கழித்து வருகின்ற நாளிலே வறுமைகளும் முடுகி வர உருபொருளும் நழுவ சில வாத மூது காமாலை சோகை நோய். வறுமைகள் தரித்திர திசை நெருங்கி வர கையில் உள்ள பொருள்கள் விலகி ஒழிய சில வகையான வாயு சம்பந்தமான நோய்கள், ஊது காமாலை உடல் வீக்கம் தரும் காமாலை, சோகை நோய் ரத்தம் இன்மையால் முகம் வெளுத்து ஊதுமாறு செய்யும் நோய், பெருவயிறு வயிறு வலி படுமன் வர இரு விழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா. மகோதர நோய், வயிற்றுவலி, படுமன் ஒருவகை புண்கட்டி இவையெல்லாம் வர இரண்டு கண்களிலும் பீழை ஒழுக்கு உற ஈழை கோழை மேலிட்டு எழ வழவழென உமிழ மது கொழ கொழென ஒழுகி விழ வாடி ஊனெலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய். வழவழ என்று உமிழ்கின்ற கோழை கொழ கொழ என்று ஒழுகி விழ தேகத்தில் உள்ள சதையெல்லாம் வற்றிப்போய் நாடியும் பேதப்பட்டு வேறாகி மனையவள் மனம் வேறாய். மனையாளும் இனி எப்படி இவர் பிழைப்பது என மன உறுதி வேறுபட்டு தைரியத்தை இழந்து மருக மனை உறுமவர்கள் நணுகு நணுகு எனுமளவில் மாதர் சீயனா வாலர் சீயனா. கலக்கமுற வீட்டில் உள்ளவர்களும் சமீபத்துக்கு போய் பாருங்கள், சமீபத்துக்கு போய் பாருங்கள் என்று சொல்லும் பொழுது பெண்கள் சீ என வெறுக்க, குழந்தைகள் சீ என வெறுக்க, கனவுதனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடு காடு வாவெனா வீடு போயனா. கனவிலே தேர் வருவது போலவும் குதிரை வருவது போலவும் காட்சிகள் ஏற்பட பெரிய சுடுகாடு வாவா என்று கூப்பிட வாழ்ந்திருக்கும் வீடு போ போ என்று வெருட்டி அனுப்ப வலது அழிய விறகு அழிய உரை குழறி விழி சொருகி வாயு மேலிடா ஆவி போகுநாள் மனிதர்கள் பல பேச. வலது சாமர்த்தியமெல்லாம் அழிந்து ஒடுங்க, விறகு அழிய உற்சாகமெல்லாம் அழிந்து ஒடுங்க, பேச்சு குழறிப் போக கண்கள் சொருகிப் போக, வாயு மேலிடா மேல் மூச்சு எழ உயிர் உடலை விட்டு கழியும் நாளில் மனிதர்கள் பல பேச்சுக்கள் பேச, இறுதியோடு அறுதி என உறவின் முறை கதறியழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா. இவர் முடிவோடு நமது எல்லா வளமும் அற்றது என்று சுற்றத்தார்கள் கதறியழ அறியாமை கொண்ட மாதர்கள் தலையில் அடித்துக்கொண்டு மேலே விழ, எனதுடமை எனதடிமை எனும் அறிவு சிறிதுமற ஈ மொலேலனா வாயை ஆயனா. என்னுடைய பொருள் என்னுடைய அடிமை ஆட்கள் என்கின்ற அறிவு சிறிதளவும் இல்லாது ஒழிய ஈக்கள் மொலேல் என்று மொய்க்க வாயை ஆ என்று திறந்து உயிர் கழிந்ததும் இடுகு பறை சிறு பறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் விடும் வாழ்வே. ஒடுங்கின ஒலி செய்யும் பறை, சிறு பறைகள், பறை வகைகள், தவில் மேளவகை இவைகள் ஒலிக்க சுடுகாட்டு பிரதேசத்துக்கே சேர்க்கப்பட்டு பேய்களால் சூழப்பட்டு எரியில் இடப்படும் வாழ்வே இது. இத்தகு வாழ்க்கையை இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. உனது இரண்டு திருவடிகளைப் போற்றிச் செய்யும் உன்னுடைய அடியவர்கள் பெறுவது என்றால் அங்கனம் அவர்கள் பெறுவதை உலகத்தவர் இகழமாட்டார்களா? ஏ பாசத்தை நாசம் செய்யும் பெருமானே, ஆதலால் இருவினை மும்மலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள். நல்வினை தீவினை என்னும் இருவினையும் ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களும் நீங்கவும் இறப்பொடு பிறப்பு என்பது ஒழியவும் ஒரே இன்ப நிலையிலே நீயும் நானும் ஒன்றுபட்டு அழுந்தி கலக்கும் வகை வருமாறு பேரின்ப நிலையதனை அருள் புரிவாயாக. இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே, திருவிடை மருதூரில் வீற்றிருக்கும் தனிநாயகனே லோகநாயகனே தேவர் பெருமாளே, இன்ப நிலையிலே நீயும் நானும் ஒன்றுபட்டு அழுந்திக் கலக்கும் வகை புரிமாறு பேரின்ப நிலையதனை அருள் புரிவாயாக. அருகு நுனி என துவங்கும் இந்த பாடல் பட்டினத்தார் உடல் கூற்று வண்ணம் என்று ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அதை ஒத்திருக்கிறது. ஒழுகிய விந்து ஊரு சுரோணித மீது கலந்து பனியிலொர் பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு உருவமுமாகி உயிர் வளர் மாதும் ஒன்பதும் ஒன்று நிறைந்து மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து என்று பாடி இறுதியில் மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிடம் மூடி அடல் கொடுப்போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் உருகியெலும்பு கருகியடங்கி ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்புமடியேனே இனி ஆளுமே என்று முடிக்கிறார். அருகு நுனி என்பதற்கு Erode doctor M C Rajamanikkanar அவர்கள் தமது சொற்பொழிவிலே சொல்லுவார். அவர் ஒரு கைதேர்ந்த மருத்துவர் ஆகையால் அந்த மருத்துவ ரீதியாக ஒரு விளக்கத்தை குறிப்பிடுவார். அதாவது, நாம் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது மருத்துவர் நமக்கு ஒரு இன்ஜெக்ஷன் செய்வார், அதாவது ஊசி போடுவார். அந்த ஊசியினுடைய நுனியை விட கூர்மையானது அருகம்புல்லுடைய நுனி என்று குறிப்பிடுவார். பிறருக்கு உபகாரம் செய்யாதவனை ஊசி வாசியாய் என்று குறிப்பிடுகிறார். ஊசி எவ்வாறு தனக்குள் அமைய நூல் ஒன்றையே விடுகின்றதோ அவ்வாறு தனக்கு வேண்டியவர்களுக்கு மாத்திரம் இடம் தரும் குணத்தனன் என்று குறிப்பிடுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.